கல்யாண வீட்டு சேனக்கிழங்கு வறுவல் எப்படின்னு பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த அளவுக்கு சேனக்கிழங்கு எப்படி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை இப்போ குக்கரில் சேர்த்து வேக வச்சிடலாம். இப்போ குக்கரில் சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள். இதை இப்போது ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப வேக வேண்டாம், ரொம்ப வேகாமலும் இருக்க வேண்டாம். ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மசாலா அரைச்சிக்க போகிறோம். ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணியிருக்கேன், அதை இதுக்கு சேர்த்துடலாம். ஒரு சின்னதாக ஒரு டொமேட்டோ எடுத்துக்கோங்க, அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 3 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை. இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் லைட்டாக தண்ணி சேர்த்து கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, சேனக்கிழங்கு வேக வச்சு எடுத்தாச்சு. முக்கால் பதம் தான் வந்திருக்கணும், ரொம்ப வேகக்கூடாது. இப்போ மசாலாவும் அரைச்சாச்சு. இப்போ ரெடி பண்ணிடலாம். இப்போ கடாயில் 2-3 ஸ்பூன், ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிருக்கோம். இப்போ இதை ஒன்று ஒன்றா சேர்த்து ப்ரௌன் கலர் ஆகாத வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்க, எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ஃப்ரை பண்ண அதே எண்ணெயில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக சீரகம், கடிப்பத்தா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம்.
கிழங்குல உப்பு சேர்த்துருக்கோம், நல்லா பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகணும் கொஞ்சம். ஒரு ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறமா மசாலா கிழங்கு சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ இன்னும் இந்த கிழங்கு சேர்த்துக்கலாம். சேனக்கிழங்கு அதில் சேர்த்துருவோம். பாருங்க, சேனக்கிழங்கு வறுவல் தயாராகிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிற வேண்டியதான். அழகான நல்ல டேஸ்டான கல்யாண வீட்டு சேனக்கிழங்கு வறுவல் ரெடி.